லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பார்க்குறேங்க. இப்போ ரஜினி சார் வரும்போதும் நமக்கு எப்படி இருந்ததுன்னா, ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு ஒன்று இருந்தது. கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது. இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போதும் அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது ஃபர்ஸ்ட் மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர். அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. அங்கே நம்ம என்ன பார்ப்போம்னா, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில். அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம். அரசியல்னா இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ எம்ஜிஆரும் அதை தான் பண்ணியிருப்பார், யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. அதனால அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு வெறுப்புன்றதை மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும். அதுக்கு மாற்றம் தானே அவங்க வரணும். அதனால அது சரியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தவிர்க்க முடியாத ஒரு சக்தியை உருவெடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தவிர்க்க முடியாத சக்தியாக ஆரம்பிச்சிருக்கு அந்த கழகம்.
அவரோட எப்படி அவரோட பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு அவரோட.
அது வந்து வெற்றி தோல்வி எனக்கு தெரியும் இல்லைங்க. எனக்கு அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்குது. அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியலாக தான் இருக்கும். நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன். ஆனால் நான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பேனே தவிர, அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல். இல்லை இல்லை, இப்பதான் அவர் வராருல்ல, நம்ம கொஞ்சம் கேப் விடுவோம். என்ன பண்ணுங்க, என்னுடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும். புதிய பாதையிலிருந்து தொடங்கி எல்லா படத்துலையும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யும் அந்த படத்துல. அதுவும் வறுமையில இருக்கிறவங்களுடைய, ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் கொடுத்துருப்பேன். மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர், அவர் கூட சொன்னாரு, மக்கள் திலகம் எம்ஜிஆரும் உங்க படமும் வேற வேற இல்லை, அவருடைய பாணி வேற, உங்களுடைய பாணி வேற, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில இருக்கிற ஒரு மனிதனை பத்தின கதையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்கு, ஆனால் இப்போ இல்லை.